அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் வஃபாத்தாகி முன்னூறு ஆண்டுகளுக்கு பின்னால் ஹிஜ்ரத்தினுடைய முன்னூத்தி அறுபத்தி இரண்டாவது வருடம் ஃபாத்திமியாக்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு கூட்டம் வருகின்றது. ஷியாக்களில் ஒரு பிரிவினர்கள். இவர்கள் தங்களை தாங்களே ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய குடும்பத்தார்கள், நாங்கள் அஹ்லுல் பைத்துகளை சார்ந்தவர்கள், ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அனைவரும் எங்களுடைய தாத்தாமார்கள் என்பதாக சொல்லிக் கொண்ட ஒரு கூட்டத்தார்கள். ஆனால் உண்மையில் அவர்களுடைய வம்சத்தை சார்ந்தவர்கள் கிடையாது. இந்த மக்கள் எப்பொழுது ஆட்சிக்கு வருகின்றார்களோ அப்பாசியினுடைய ஆட்சிகள் கலைந்து அந்த இடத்திற்கு ஆட்சி பொறுப்பை எடுத்த இந்த ஃபாத்திமீன்கள் மக்களுடைய ஆதரவுகளை பெற முடியவில்லை. இவர்களுடைய கொள்கைகளும் இவர்களுடைய கோட்பாடுகளும் இவர்களுடைய இந்த ஆட்சியும் மக்களை ஆர்வமூட்டவில்லை, மக்களை கவரவில்லை. இப்படியே சென்று கொண்டிருந்தால் மக்களுக்கு மத்தியில் செல்வாக்கை இவர்கள் இழந்து விடுவார்கள் என்ற ஒரு அச்சத்தில் ஏதோ ஒரு விஷயத்தை இந்த மக்களுக்கு மத்தியில் புகுத்த வேண்டும் என்பதாக நினைக்கின்றார். மக்களுடைய கவனத்தை திசை திருப்ப வேண்டும், மக்களுடைய கவனத்தை நம்மால் ஈர்க்க வேண்டும், நம்முடைய ஆளுமைகள் அவர்கள் மீது செலுத்தப்பட வேண்டும் என்பதாக எண்ணி முதன் முதலாக பிதாத்துகளை உருவாக்குகின்றார்கள். எப்படிப்பட்ட பிதாத்துகள் என்று சொன்னால், அல்லாஹ்வின் தூதரர்களை பிறந்த நாள் என்பதாக, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பிறந்த நாள் என்பதாக, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பிறந்த நாள் என்பதாக, ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் பிறந்த தினங்கள், இது போன்று வருடத்தில் கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேலாக கொண்டாட்டங்களை அந்த மக்களுக்கு மத்தியில் இவர்கள் விதைக்கின்றார்கள். மக்கள் அனைவரும் அந்த வருடம் முழுவதும் கொண்டாட்டங்களினால் நிரப்பப்படுவதனால் அந்த கொண்டாட்டங்களிலே கவனத்தை திசை திருப்புகின்றார்கள். மக்கள் அனைவரும் அந்த கொண்டாட்டங்களினால் கண்மூடித்தனமாக அவர்களுடைய வாழ்க்கையை வாழ தோன்றுகின்றார்கள். இப்படித்தான் மக்களை கவர வேண்டும் என்பதாக, மக்கள் மீது ஆதிக்கம் செலுத்த வேண்டும் என்பதாக, மக்களுடைய சிந்தனையை கெடுக்க வேண்டும் என்பதற்காக, மக்கள் சுயமாக சிந்திக்கவே கூடாது என்பதற்காக ஒரு கண்மூடித்தனமாக பல பிதாத்துகளை முதலாவதாக உருவாக்கியவர்கள் ஃபாத்திமீன்கள். இந்த ஃபாத்திமீன்களுடைய அரசனாக இருந்தவனுடைய வம்சத்தை எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் வரலாற்று ஆசிரியர்கள் தகவலை சொல்லி காண்பிக்கின்றார்கள். இவன் யகூதியரையும் நஸ்ரானியும் கிறிஸ்தவ மற்றும் யூதர்களுடைய வம்சத்தை அதிகமாக ஒற்று கலந்து வாழ்ந்த ஒரு சமூகத்தை சார்ந்தவன். அது மட்டுமல்லாமல் அவனுடைய ஆட்சி காலகட்டத்தில் அவனுடைய ஆட்சி காலகட்டத்தில் மந்திரிகளால் இரண்டு மந்திரிகளால் ஒரு மந்திரி யூத மந்திரியாகவும் இன்னொரு மந்திரி கிறிஸ்தவ மந்திரியாகவும் அவனுடைய சபையில் மஜ்லிஸில் அமைத்தார். ஒரு பெண்மணி அவர்களுடைய காலகட்டத்தில் வாழ்ந்த ஒரு முஸ்லிம் பெண்மணி ஒரு கடிதத்தை அந்த அரசனுக்கு எழுதும் பொழுது அந்த கடிதத்தில் பதிவு செய்யப்படுகின்றது, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எவ்வாறு கிறிஸ்தவத்தினுடைய தளபதியை கொண்டு அந்த கிறிஸ்தவ மதத்தை எவ்வாறு அவர்கள் மேன்மையை அவர்கள் அடைந்தார்களோ, யூதர்களுடைய தளபதியை கொண்டு யூதர்கள் எவ்வாறு அவர்களுடைய மேன்மைகளை அடைந்தார்களோ, முஸ்லிம்கள் எவ்வாறு உன்னை போன்ற ஒரு அரசனை கொண்டு இழிவை அடைந்தார்களோ, அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் நான் உனக்கு ஒரு கடிதத்தை எழுதுகின்றேன் என்பதாக அந்த பெண்மணி எழுதுகின்றார்கள். அந்த கடிதம் வரலாற்றில் பதிவு செய்யப்படுகின்றது.
கண்ணியமானவர்களே, இவ்வாறு அவனுடைய அந்த வம்சவழி, அவனுடைய அந்த வரலாற்று தகவல் அனைத்தும் முஸ்லிம்களுக்கு எதிராகவே திரும்பக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தான் அவன் பிறந்து வந்தான். அவனுடைய வம்சமும் அதைத்தான் சார்ந்து வந்தது. வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள், எங்கு எல்லாம் இஸ்லாத்திற்கு எதிராக ஒரு புதிதான ஒரு பிதாத்துகள் சேர்க்கப்படுகின்றதோ, ஒரு புதிய ஒரு பிதாத் அந்த இடத்தில் ஒரு கொண்டாட்டமாக கொண்டாடப்படுகின்றதோ, அந்த இடத்தில் முஸ்லிம்கள் அல்லாத மக்கள் சில மக்கள் அதற்கு ஆதரவு தெரிவிக்கின்றார்கள் என்று சொன்னால் அந்த இடத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்பதாக கூறுகின்றார். முஸ்லிம்கள் பிதாத்தை எதிர்க்கும் பொழுது முஸ்லிம்களில் ஒரு கூட்டம் அந்த பிதாத்தை ஆதரிக்கும். அதே நேரத்திலே முஸ்லிம் அல்லாத மக்கள் கூட அந்த பிதாத்தை ஆதரித்து அந்த இடத்தில் அவர்களுக்கு துணையாக நிற்பார்கள். இது போன்ற ஒரு சூழ்நிலையை, ஒரு காலகட்டத்தை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் மிகவும் கவனமாக இருக்கும் என்பதாக உலமா பெருமக்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள்.